Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை மத்தேயு பத்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம், ஏழாவது வசனம், எட்டாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. ஆறாவது வசனம், காணாமை போன ஆடுகளை இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு போங்கள். அல்லேலூயா. காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேலின் வீட்டாரிடத்திற்கு போங்கள். அல்லேலூயா. அப்போ ஏழாவது வசனம், போகையில் பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கியுங்கள். அல்லேலூயா. அப்போ காணாமல் போன ஆடுகளாகிய அநேகர் ரட்சிக்கப்பட்டும் சபைக்கு வராமல் பின்மாற்றத்துக்கு போயிருக்கிற ஜனங்கள் அநேகர் உண்டு. அப்போ காணாமல் போன ஆடுகளாய் இஸ்ரவேலின் வீட்டாரிடத்திற்கு போங்கள். அந்த வீட்டாரிடத்திற்கு போய் என்ன சொல்லணுமா? பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிங்கள். அல்லேலூயா. அப்போ ஆண்டவரை குறித்து பரலோக ராஜ்யம், ஆண்டவருடைய வருகை சமீபமாக இருக்கிறது. அப்போ ஆண்டவரை தேடுங்க, ஆண்டவரை துதிங்க, சபைக்குள்ளே வாங்க, கர்த்தருக்குள்ளே வைராக்கியமாக நில்லுங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன சொல்லணுமா? பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்று பிரசங்கிக்க வேண்டும். அப்போ எட்டாவது வசனம் பாருங்க, வியாதி உள்ளவர்களை சுத்தமாக்குங்கள், அவங்க குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள். அப்போ என்ன பண்ணணுமா? வியாதி உள்ளவர்களை சுத்தமாக்குங்கள். அப்போ நம்ம விசுவாசத்தோடு ஒரு வியாதியாக இருக்கிறவர்களை பார்த்து நமக்கு அவர்களை கூப்பிட்டு ஜெபிக்கும் பொழுது, நல்ல விசுவாசத்தோடு ஜெபிக்கும் பொழுது அந்த வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்க கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். ஆனால் நமக்குள்ளே என்ன இருக்கணும்னா விசுவாசம் இருக்க வேண்டும். நான் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் என்னுடைய ஜெபத்தை கேட்கிறார். அந்த ஜெபத்தை கேட்டு அந்த வியாதியிலிருந்து அவர் விடுதலையை கொடுக்கிறார் என்று நம்பிக்கை இருக்க வேண்டும். குஷ்டரோகிகளை சுத்தமாக்கணும். எப்பேற்பட்ட குஷ்டரோகிகளை சுகமாக்கினார். அல்லேலூயா. பாருங்க, மரித்தோரை எழுப்புங்கள். மரித்தோரை எழுப்புங்கன்னா இறந்து பாருங்க, அநேகர் அநேகர் எப்படி இருக்கிறாங்கன்னா மரித்து போன சூழ்நிலையில் இருக்கிறாங்க. வேதம் வாசிக்கிறதில்ல, ஜெபிக்கிறதில்ல, அந்த எல் மரித்து போன சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அப்போ மரித்தோரை எழுப்பணும். நல்ல ஆண்டவருக்குள்ள வைராக்கியமாக இருங்க, விசுவாசமாக இருங்க. பிசாசுகளை துரத்தணும். துரத்துங்கன்னா பிசாசு பிடித்திருக்க அந்தகார கிரியைகளை கட்டி ஜெபிக்க வேண்டும். வேத வசனம் சொல்கிறது, இந்த ஜாதி பிசாசு உபவாசத்தினாலும் அன்றி உபவாசத்தோடு ஜெபிக்கணும். ஜெபித்து பிசாசு பிடித்திருக்கிறவர்களுக்கு அந்த வல்லமையை கொண்டு, கர்த்தருடைய வல்லமையை கொண்டு ஜெபிக்கும் பொழுது அப்போ அதை துரத்த நம்மளால் முடியும். அல்லேலூயா. அப்போ உங்களால் முடியும். அல்லேலூயா. அப்போ பிசாசுகளை துரத்துங்கள். சுவாசமாக பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். அப்போ இலவசமாய் நம்ம பெற்றிருக்கிற விசுவாசத்தை அவர்களுக்கு இலவசமாய் கொடுக்க வேண்டும். வியாதியஸ்தர்களுக்கு இலவசமாய் சுகமாக்கவும், பிசாசு பிடித்திருக்கிற ஜனங்களுக்கு இலவசமாய் அவர்களுக்கு அந்த சுகத்தை கொடுக்க வேண்டும். நம்மளால் முடியும், உங்களால் முடியும். ஏனென்றால் அந்த வல்லமையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையை தரித்து கொண்டு அப்போ ஜெபிக்கும் பொழுது, விசுவாசத்தோடு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அங்கே கிரியை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆமென், அல்லேலூயா. அப்போ நல்ல கர்த்தா விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. இலவசமாய் அவர்களுக்கு நல்ல சுகத்தை கொடுத்து கொடுக்க முடியும். இந்த ஆண்டவருடைய இந்த வார்த்தையை கொண்டு செபிக்கும் பொழுது செபித்து வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அல்லேலூயா. தேவனால எல்லாம் கூடும். அண்ட சராசரங்களையும் உண்டாக்கின தேவனிடத்தில் வல்லமை உண்டு. அந்த வல்லமையை கொண்டு செபிக்கும் பொழுது கர்த்தர் அங்கே கிரியை செய்து நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. வசனத்தை கொண்டு ஜெபியுங்கள், கர்த்தர் பெரிய காரியம் செய்வாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்தில் ஒரு விஷயம் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாகத்தில் தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.